ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மண் சட்டியில் மணக்க மணக்க நல்ல காரசாரமாக சாளை மீன் குழம்பு. குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணிடலாம். பேன் அல்லது சட்டியில் தேவையான அளவு எண்ணெய், பத்து பன்னெண்டு பல் பூண்டு, பெரிய பூண்டாக இருந்தால் ஏழு எட்டு சேர்த்துக்கோங்க. முக்கால் கப் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் வறுத்து பொடித்த வெந்தயந்தூள் அல்லது தாளிக்கும் போது முழு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விழுத அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச விழுதோட ஜார் அலசி தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சட்டி சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, மூணு பச்சை மிளகாய் லேசாக கீறி சேர்த்துக்கோங்க. மிளகாய் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது சேர்த்துடலாம். ஜார் அலசி வச்சுருந்த தண்ணி, ரெண்டு பீஸ் குடம்புளி தண்ணியில் ஊற வச்சது சேர்த்துடலாம். தண்ணியோட சேர்த்துக்கோங்க. குடம்புளிக்கு பதிலாக புளி கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா பத்து போல் சாலை மீன் மூடி வச்சு மிதமான தீயில வேக வச்சிடலாம். இடையில ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. மீன் நல்லா வெந்து வந்திருக்கு. கடைசியாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தூவி ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் வேணாலும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். புளிப்பாக காரசாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.